விளம்பர புத்தின்னு கூட சொல்ல முடியாது, விளம்பர பைத்தியம்னு கூட, விளம்பர பைத்தியம் சொன்னாலும் அது தப்பா, விளம்பர வெறியன் தான் சொல்ல முடியும். இர்ஃபானை ஒரு கடை திறக்கிறதுக்கு செலிபிரிட்டின்னு சொல்லி இர்ஃபானை கூப்பிட்டாங்கன்னா கடையை திறந்து வைப்பார்ல, ஒரு பிரியாணி கடையை திறந்து வைக்கிறாருன்னா ரிப்பன் கட்டி திறந்து, அந்த மாதிரி கேட்டினா குழந்தையோட தொப்புள் கொடியை கட் பண்ணாரு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் சர்ச்சையாச்சு, இதுவாச்சு. இதில் எதுவுமே இவரை வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஒரு செல்லப்புள்ள மாதிரி இருந்தார். யார், ஒரு திமுக அரசுக்கு வந்து ஒரு செல்லப்புள்ளன்ற மாதிரி தான், அது மாதிரி தான் இருந்தது. இப்போ இந்த இர்ஃபான் மாதிரி செலிபிரிட்டிங்கல்ல, ஏன்னா செலிபிரிட்டி நீங்கள் வீடியோ என்ன வீடியோ போடணும்னு ஒரு ஒரு விவஸ்தையே இல்லையா?
என்ன வீடியோன்னா
எல்லா வீடியோவும் போடுறேன், எல்லா வீடியோ நீங்கள் சாப்பிட்றதோ போடுறேன், இன்னும் போடாத ஒரு வீடியோ ஒன்று ஒன்று இருக்குது. இது அவன் கக்கூசுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்போ இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், இங்கே பாருங்கள் இந்த கக்கூஸை போயிடுறேன்னு அதை காட்டல. என்னடா தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எதை போடணும்னு ஒரு விவஸ்தை இல்லை சார். நீங்கள் வந்து ரசிக்கிறப்போ நீங்கள் பிரபலமானவர்கள்னால எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல சார். ஹோட்டலில் போய் சாப்பிட்றதே நீங்கள் ஒரு பொழப்பாகவே எடுத்துகிட்டு இருக்கிற, நீ போய் பேச என்னைக்காவது நான் கேட்குறேன் ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த இர்ஃபானை கேட்குறேன், என்னைக்கா நீ ஹோட்டலில் இந்த ஹோட்டல் நல்லா இருக்குது அந்த ஹோட்டல் நல்லா இருக்குது ஊர் ஊராக போய் ஹோட்டலில் சாப்பிட்டு நீ போடுறல்ல, என்னைக்காவது நீ பில்லை காமிச்சிருக்க நீ? இப்போ உங்களுக்கு ரீசெண்டாக ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இவனுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒருத்தன் வந்துட்டான். யாருக்கு? இர்ஃபானுக்கு. யார் சொல்லுங்கள்?
நீங்களே சொல்லிடுங்களேன்.
இர்ஃபானுக்கு டஃப் கொடுக்குறது இப்போ சவுக்கு சங்கர். முதல்ல நீங்கள் இதை பண்ணுறதே தவறுன்ற நான். மருத்துவர் மட்டும்தான் இந்த உணவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த சத்துக்கள் இருக்குது, இது வந்து தரமான உணவுன்னு சொல்ல முடியும். அல்ல தர இந்த உணவு தர கட்டுப்பாட்டு அதிகாரி இருக்கார்ல, அவர் சொல்ல முடியும். நீங்கள் என்னன்னா போய் ஒரு ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிட்டு இங்கே நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அசிங்கமாக வெக்கமாக இல்லை, ஓசியில் சோத்துன்றீங்கன்னு கேட்குறது தப்பே கிடையாதுங்களா.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்னாடி வந்து youtuber irfan வந்து காருக்குள்ளே இருந்து அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதாவது வந்து சேலை கொடுக்கறது, துணிமணிகள் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். கொடுத்துட்டு அந்த மக்களை பற்றி கிண்டலாக வந்து பேசுனது, அதாவது ரொம்ப கோபமாக வந்து பேசுனது, இந்த விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பேசும் பொருளாக ஆச்சு. இது நடந்து இந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு தொகுப்பாளினி vj Parvathy அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு wrong person in the right place அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு அதாவது இர்ஃபான் வச்சிருக்கக்கூடிய ஒரு சேனலுக்காக இருந்தாலும் சரி, இன்னொருத்த இன்னொரு ஒரு பெண் தொகுப்பாளினியை குறிப்பிட்டு அவங்க வச்சிருக்கக்கூடிய சேனலுக்காக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கெஸ்ட் எல்லாருமே வர்றாங்க.
குறைஞ்சபட்சம் சின்ன ஒரு ப்ரிப்ரேஷன் கூட இல்லாமல் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எதுக்கு இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டிஸ் வந்து அவங்களுடைய சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அதே நான் வந்து ஒரு நிறுவனத்திற்கு கீழே வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா சரியான ப்ரிப்ரேஷனோட போகாமல் அங்கே சொதப்புனேன் அப்படின்னா உடனே என்னை நிறைய பேர் திட்டுறதுக்கு கமெண்ட் பாக்ஸில் வருவாங்க. எனக்கும் நிறுவனம் வந்து கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு கண்டிப்பு நடவடிக்கையை வந்து எடுப்பாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ரிப்ரேஷனும் இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த விஜே பார்வதி அவர்கள் பேசின இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறது?
விஜய் பார்வதி வந்து இப்போது ஆங்கரை சொல்கிறாங்களா, இர்ஃபானை சொல்கிறாங்களா, அல்லது வேறு ப்ரொடக்ஷன் யூனிட்டை சொல்கிறாங்களா?
ஆக்சுவலாக வீடியோவில் அவங்க குறிப்பிட்டது வந்து இர்ஃபானையும் இன்னொரு பெண் இன்னொரு பெண் தொகுப்பாளனையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க.
நானும் கேட்டேன் நானும் கேட்டேன் ம் சொல்லுங்கள். இல்லை, முதல்ல இப்போது ஃபஸ்ட்டு இர்ஃபான் விஷயத்த முடிச்சிடுவோம். இர்ஃபான் வந்து தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பண்ணுறதை நம்ம பார்க்கணும்.
அதுக்கு என்ன சார் காரணம்?
விளம்பர புத்தின்னு கூட சொல்ல முடியாது, விளம்பர பைத்தியம்னு கூட, விளம்பர பைத்தியம் சொன்னாலும் அது தப்பா, விளம்பர வெறியன் தான் சொல்ல முடியும் இர்ஃபானை. விளம்பர வெறியன் அப்படி தான் சொல்ல முடியும். சார், எவ்வளோனா வருவாய் இருக்கட்டும் சார், யூடியூப்பில் குறைஞ்சபட்சம் எத்திக்ஸ் வேணும்ல. இங்கே வந்து இல்லை அரசியல் பின்புலம் இப்போ அதுதான் இங்கே இப்போ சிக்கலாக ஓடிட்டு இருக்கு.
காப்பாத்துறது தான் அரசியல் பின்புலம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் ஒரு விஷயம் வந்து இவர் பெரிய செலிப்ரிட்டி அப்படின்ற அடிப்படையில் ஒரு குற்றம் நடக்குது. அந்த குற்றத்துலேருந்து அவரை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணாங்கன்றது திமுக அரசு நேரடியாக சொல்லலாம் சார், தப்பு ஒன்றும் இல்லை சார்.
யாரு?
திமுக அரசு வந்து ஒரு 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 குற்றம் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அது ஒரு அங்கே வந்து கேட்டால் ஒரு ஒரு பாட்டியாக வயதான பெண்மணி இறந்து போகிறாங்க. அது சம்மந்தமாக வந்து கேட்டால் இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, இவர் தான் வாகனத்தை ஓட்டினாருன்னு சொல்லி கிட்டத்தட்ட திரு உதயநிதி நடிச்சார்ல மனிதன் படம், அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி மாதிரி கிட்டத்தட்ட, சரிங்களா. அங்கே வந்து இவர் வந்து பாதுகாக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லி இவர் இவரை பாதுகாக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்து கேட்டினா வந்து ஒரு வழக்கறிஞராக வந்து கேட்டினா பாதிக்கப்பட்ட விபத்தில் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு வந்து நியாயத்தை வாங்கி தருவார். இங்கே வந்து கேட்டால் இவருக்கு வந்து இந்த இடத்துல வந்து இர்ஃபானுக்கு வந்து உதவி செஞ்சாங்க. அது பரவலாக வந்து கேட்டால் அவர் தான் பண்ணாரா இல்லை கனிமொழி பண்ணாங்களா யார்? ஆனால் நம்ம திமுக அரசு வந்து ஏதோ ஒரு வகையில் இவருக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னு ஒரு தகவல் இருக்குது. ஒன்று. ரெண்டாவதுன்னு கேட்டிங்கன்னா வந்து செகண்டு சொல்லிடுறேன். ரெண்டாவதுன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து ஜெண்டர் யாருன்றதை தெரிவித்தாருன்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. இது வந்து தொண்ணூறுகளில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்த பெண் சிசு கொலைக்காக ஒரு சட்டமே கொண்டு வந்தாங்க. பெண் சிசு கொலை தடுக்கிறதுக்காக ஜெண்டர் யாருன்னு தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்கிறதுக்கெல்லாம் தடை, இந்த மாதிரி நிறைய இருக்குது. குறிப்பாக ஜெண்டர் வந்து மருத்துவர்களுக்கே வந்து ஒரு இது இருக்குது, எனக்குன்னா ஜெண்டர் யாருன்னு தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் துபாயில் போயிட்டுன்னு கேட்டால் ஜெண்டர் யாருன்னு தெரிவிச்சிருந்தாரு, அது சர்ச்சையாச்சு. அதுக்கு பிறகு டெலிவரி எப்போன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ வந்து ஏதோ ஷாப்புக்கெல்லாம் கூப்பிட்டா வந்து ரிப்பன் கட் பண்ணுவாங்கல்ல, ஒரு கடை திறக்கிறதுக்கு செலிபிரிட்டின்னு சொல்லி இர்ஃபானை கூப்பிட்டாங்கன்னா கடையை திறந்து வைப்பார்ல, ஒரு பிரியாணி கடையை திறந்து வைக்கிறாருன்னா ரிப்பன் கட்டி திறந்து, அந்த மாதிரி என்ன கேட்டிங்கன்னா குழந்தையோட தொப்புள் கொடியை கட் பண்ணாரு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் சர்ச்சையாச்சு, இதுவாச்சு. இதில் எதுவுமே இவரை வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஒரு செல்லப்புள்ள மாதிரி இருந்தார். யார் ஒரு திமுக அரசுக்கு வந்து ஒரு செல்லப்புள்ளன்ற மாதிரி தான் அது மாதிரி தான் இருந்தது.
திமுக அரசுல யாருக்கு செல்ல பிள்ளை?
யாருக்கு வேணாலும் இருக்கலாம். சில நாட்களுக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட கனிமொழி அவர்கள்ட்ட கூட இது சம்மந்தமாக கேள்வி கேட்டும்போது அவங்க கடந்து தான் போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நெருடலாக இருக்குது. திமுக அரசுக்கு வந்து ஒரு செல்லப்பிள்ளை. ஏன்னா மாசு அவர்கள் கூட கேட்டால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம்னாரு. அப்புறம் நடவடிக்கை எதுவும் எடுக்கவே இல்லையே. அப்படி பார்க்கும்போது அமைச்சர்கள் மட்டுமே இல்லை, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், வந்து எம்பி கனிமொழி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கேட்டால் இவர் வந்து ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி தான் இருக்கிறார், உங்களால் நடவடிக்கை எடுக்கலன்றது பரவலான குற்றச்சாட்டு. நான் சொல்லி நீங்கள் சொல்லுகிறது பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நானே கூட நினைக்கிறேன், ஏன் இந்த அரசு வந்து ஏற்கனவே இங்கே பல பிரச்சனைகள் இருக்கும்போது இவனை எதுக்கு தூக்கி சுமக்கணும், இவன் மேலே மேலே வெயிட்டு தானே கொடுத்துட்டுருக்குறான் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்தடுத்து ச இந்த சர்ச்சையெல்லாம் தேவையில்லை தானே இது, இந்த சர்ச்சையை பொறுத்த வரைக்கும். இப்போ என்ன சொல்லிட்டான், உச்சகட்டமாக என்ன சொல்லிட்டான், வந்து காரில் போகும்போதே, குடும்பத்தோடு போகும்போது, மனைவியோடு போகும்போது, காரில் போகும்போது என்ன பெரிய வந்து அப்படி தான் சொல்ல தோணுது. எதுனா ஜமீன்கள் கூட வந்து கேட்டால் நின்று வந்து நீங்கள் படத்தை ஒரு படம் பார்த்துருப்பீங்க, நம்ம முத்து படம்னு நினைக்கிறேன். அதில் ரஜினி வந்து என்ன சொல்லி கேட்டால் வந்து பணங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொன்முடி கொடுத்துட்டே வருவார். அது கூட வந்து கேட்டால் அவர் இறங்கி தான் வந்து படிக்கட்டில் நின்று கொடுத்துட்டே வருவார். இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதே ரஜினி படம் துடிக்கும் கரங்கள்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து கேட்டிங்கன்னா ஜெய்சங்கர் தான் வந்து வில்லன் நடிப்பார், மேலே மாடி இருந்து காசை வீசி எறிவார். இதெல்லாம் நினைவுபடுத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு இவனுடைய இது. நீங்கள் ஒரு தான தர்மம் செய்யறது கூட பார்த்தீங்கன்னா அது நீங்கள் ரொம்ப பணியோடு கொடுக்கறத தான் இருக்குது. இப்போ பிச்சைக்காரங்க இருந்தாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குனிஞ்சி அவங்களுக்கு தட்டில் போடக்கூடிய காசுகள் கூட அந்த வணங்கி கொடுக்கறதுன்னு இருக்குது. அதுதான் மரியாதை, அந்த தர்மத்துக்கு கூட ஒரு மரியாதை. ஆனால் வந்து வீசி எறிகிறதுன்றது இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு நடவடிக்கை. பெரிய இவனும் வந்து பிரபு மாதிரியும் என்ன, இவன் ரொம்ப ஆழமாக நம்ம இவனுடைய வாழ்க்கையை தோண்டி பேசணுன்ற அவசியம் இல்லை. பேசணும்னா பேசிடுவேன், உங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். இவன் ஒன்றும் பெரிய பரம்பரை பணக்காரன், பரம்பரை பணக்காரனா கூட இப்படி பண்ணக்கூடாது. இவனை பொறுத்த வரைக்கும் கேட்டினா இவன் வந்து ஒரு புது பணக்காரன் தான். இவன் திடீர் பணக்காரன், புது பணக்காரன் கூட சொல்லக்கூடாது சார், இவன் வந்து திடீர் பணக்காரன். இந்த ஓவர் நைட்டில் ஒரு பாட்டில் வந்துடுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேஸ் தான் இவன். இருக்கட்டும் சார், நான் என்ன சொல்றேன் கேட்டினா நீங்கள் வந்து தர்மம் பண்ணுங்கள். இந்த வலது கையில் கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அதை தாண்டி நீங்கள் வந்து பண்ணுறீங்க. இப்போ இது வந்து பெரிய சர்ச்சையாகிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பலரும் விமர்சனம் பண்ணும்போது கேட்டால் இந்த பாப்பா, பாப்பான்னு சொல்லக்கூடாது, ஒம்பாயிரம் சொன்னால் இந்த பெண் இருக்காங்களே விஜய் பார்வதி, அவங்க வந்து இதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நியாயமாக தான் இருக்குது. அந்த பொண்ணு பேசும்போது கேட்டால் ஒரு சில கேள்விகளுக்கு சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. அதை சொன்னாங்க கேட்டால் வந்து ராங் பர்சன் இந்த ரைட் பிளேஸ்ன்றது கரெக்டு தான். ஒரு இடத்துல போய் நீங்கள் ஒரு ஆங்கராக இருங்க, இல்லை நீங்கள் ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக நீங்கள் இருங்க, அங்கே நீங்கள் நடந்துக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல.
இது வந்து கடந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் இப்படி நடந்திருக்கு சார். ஒரு ஆங்கர் போகிறாங்கன்னா ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல் ஒரு என்ன கண்டென்ட், என்ன ப்ரிப்பரே என்ன கேள்வி கேட்க போகிறோம், யாரை சந்திக்கிறோம், அவங்ககிட்ட என்ன கேள்வி கேட்கணும்.
சப்போஸ் ஒரு இன்டர்வியூவில் நம்ம வந்து சொதப்புறதோ இல்லை ஒரு சில விஷயங்கள் வார்த்தையை வந்து தவறாக பேசுகிறதோ அது இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டை பொ பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஃபன்னான ஒரு விஷயமா மாறுதில்ல. அந்த மாதிரி கூட இப்போ உதாரணத்துக்கு மம்முக்கா அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக மாமுக்கா அப்படின்ட்டு சொன்னது கூட ஒரு ஃபன்னான ஒரு விஷயமா மாறி இருக்கும்.
நம்ம சிரிக்கணும்னா எல்லாத்தையும் சிரிச்சுட்டே போயிடலாம் சார். நம்ம தான் சொல்கிறோம்ல, இன்றைக்கி அப்படி தான் ஆயிடுச்சு. இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்த பிறகு கேட்டினா எதையுமே வந்து ஈஸியாக கடந்து போயிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சில வார்த்தைகள் எவ்வளோ வலிக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போது ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்கிறேன். பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில், தூர்தர்ஷன் காலத்தில் வந்து ஆர்எஸ் மனோகர் இருந்தார்ல நடிகர், அவர் குடும்பத்தோடு உட்காந்து க மனைவி ரெண்டு பேரும் உட்கார வச்சு ஒரு நேர்காணல். அன்றைக்கி இருந்த ஒரு ஆங்கர், நான் சொல்கிறது டிஜிட்டல் இந்த இதெல்லாம் சோஷியல் மீடியாலாம் இல்லாத ஒரு காலகட்டம், தூர்தர்ஷன் காலகட்டம், நான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த விஷயம் சொல்கிறேன். அப்போது வந்து ஒரு ஆங்கர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த ஆங்கர் கேட்குறாங்க அவர்கிட்ட எல்லாத்தையும் பேட்டியெல்லாம் முடிச்சு கடைசியாக பர்சனல் கொஸ்டின் போகும்போது எனக்கு கேட்டேன்னா, சார் உங்களுக்கு எத்தனை பசங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு வாரிசுகள் யாரும் இல்லை, குழந்தைகள் குழந்தைகள் யாரும் கிடையாது, என் மனைவிக்கு நான் குழந்தை, எனக்கு அவள் குழந்தைன்னு சொல்கிறாரு. இது அவருடைய பதில் சொல்கிற சாமர்த்தியம், ரொம்ப சாமர்த்தியன்றதை விட இயல்பாக சொல்லிட்டு போயிடுறாரு வச்சுக்கலாம். பட் இருந்தாலும் கேள்வி கேட்குறவங்களுக்கு அறிவு இருக்கணும்ல. இதில் அவங்க குறைஞ்சபட்சம் அவங்களுடைய பர்சனல் லைஃப் தெரிஞ்சிருந்தாங்கன்னா இதை கேட்க மாட்டாங்க, இந்த கேள்வியை தவ தவிர்க்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில வந்து ஆங்கர்கள் வந்து ப்ரிப்பேர் இல்லாமல் இருக்கிறாங்கன்றது இந்த இவங்க அந்த விஜய் பார்வதி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு கரெக்டு. நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா மினிமம் அதை பற்றி ப்ரிப்பரேஷன் இருக்கணும்ல. யாரை போய் நம்ம நேர்காணல் பண்ணுவோம், எதை பற்றி நம்ம நேர்காணல் பண்ண போகிறோம், அப்போ என்ன கேள்விகள்லாம் அவங்கக்கிட்ட வைக்கணும். ஸோ இப்படிலாம் இருக்குது. இன்னொரு பக்கம் நான் கேட்டால் இந்த இவனுங்கிட்ட வரணும். இவனுங்கிட்டன்றது நான் ஏன் இவனுங்கன்றதை நான் சொல்கிறேன் அப்புறம். இப்போ இந்த இர்ஃபான் மாதிரி செலிப்ரிட்டிங்கல்ல, ஏன்னா செலிப்ரிட்டி நீங்கள் வீடியோ என்ன வீடியோ போகணுன்னு ஒரு ஒரு விவஸ்தையே இல்லையா?
என்ன வீடியோன்னா?
எல்லா வீடியோவும் போடுறேன், எல்லா வீடியோ நீங்கள் சாப்பிட்றதோ போகிறோம். இன்னும் போடாத ஒரு வீடியோ ஒன்று ஒன்று இருக்குது. இது அவன் கக்கூசுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்போ இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், இதோ இங்கே பாருங்கள் இந்த கக்கூஸை போயிடுறேன்னு அதை காட்டல, என்னடா தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் வீடியோ போடக்கூடாது சார். என்னதான் நீ செலிப்ரிட்டியாக இருந்தால் கூட அப்படியா சார்? ஆ நான் பார்க்குறேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த நடிகை ரோஜாவை பார்த்தேன்.
ம்
அந்த அம்மா பல்லு காலையில் எழுந்து பல்லு துலக்கிறதுலேருந்து வீடியோ, காலையில் தூங்கி எழுந்துக்கலாம் பெட்ஷீட்லேருந்து அந்த அம்மா தூங்கி எழுந்துக்கிறதுலேருந்து ப்ரஷ்ஷில் வந்து பல்லு தேய்க்கிறதுலேருந்து முகம் கழுவுறதுலேருந்து நீங்கள் பாருங்கள் வேணா இருக்கும். எதை போடணும்னு ஒரு விவஸ்தை இல்லையா சார்? நீங்கள் வந்து ரசிக்கிறப்போ நீங்கள் பிரபலமானவர்கள்னால எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல சார். ஹோட்டலில் போய் சாப்பிட்றதே நீங்கள் ஒரு பொழப்பாகவே எடுத்துகிட்டு இருக்கிற, நீ போய் பேச என்னைக்காவது நான் கேட்குறேன் ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த இர்ஃபானை கேட்குறேன், என்னைக்கா நீ ஹோட்டலில் இந்த ஹோட்டல் நல்லா இருக்குது, அந்த ஹோட்டல் நல்லா இருக்குது, ஊர் ஊராக போய் ஹோட்டலில் சாப்பிட்டு நீ போடுறல்ல, ஆ என்னைக்காவது நீ பில்லை காமிச்சிருக்க நீ?
ப்ரொமோஷனுக்கு எதுக்கு சார் காசு கொடுக்கணும்?
சார் என்னை கேட்டால் முதல்ல ப்ரொமோஷன் தப்பு, சாப்பிட்ற விஷயத்தில் ப்ரொமோஷன் பண்ணுறதே தப்பு. என்ன கேட்டால் விளம்பரத்தில் பண்ணுறதே தப்பு. நான் கேட்குறேன், நீங்கள் நீங்கள் போய் சாப்பிட்றீங்களா, நாளைக்கு திடீர்னு அந்த சாப்பாட்டில் வந்து கேட்டால் நான் ரெண்டு நாள் கழிச்சு அந்த ஹோட்டலில் ஏதோ ஒரு பூச்சி புழுதுனா அது யார் பொறுப்பு? நீ ஏற்றுப்பியா பொறுப்பு? பொறுப்பு ஏற்றுப்பீங்களா? யார் நடிக்கிறான் அவன்? நீங்கள் ப்ரொமோஷன் எதுக்குன்னு ஒன்று இருக்குங்க. உணவு விஷயம் சார். சார் பெரிய ஒரு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவர் பேர் சிவராமன் நினைக்கிறேன், பெரிய மருத்துவர் அவர். அவர் வந்து உணவே மருந்துன்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசுகிறாரு. அவர் எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகளை இந்த கடையில் போய் வாங்குங்க, இந்த தானியங்களை இங்கே போய் வாங்குங்கன்னு சொன்னது கிடையாது. அதில் ஒரு பொது நோக்கம் இருக்குது. ஒரு மருத்துவராக சொல்கிறதுன்னு இருக்குது சார். இந்த உணவை சாப்பிடுங்க. அவர் பிரியாணி கூட சொல்லியிருக்காரு, பிரியாணியில் வந்து இந்த புரதசத்து இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லவே இல்லை.
பொதுவாக
பொதுவாக சொல்லலாம் உணவு விஷயத்தில் தப்பு கிடையாது. ஆனால் ஒரு உணவு விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நாளைக்கு அந்த ஹோட்டலே ஒரு பூச்சியோ புழுவோ இருந்ததுன்னா யாரா பொறுப்பு அதுக்கு? நான் கேட்குறேன். இப்போ உங்களுக்கு ரீசெண்டாக ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இவனுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒருத்தன் வந்துட்டான். யாருக்கு? இர்ஃபானுக்கு. யார் சொல்லுங்கள்?
நீங்களே சொல்லிடுங்களேன்.
ஆ, இர்ஃபானுக்கு டஃப் கொடுக்குறது இப்போ சவுக்கு சங்கர். இருக்கிற ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ஹோட்டலாக போய் உக்காந்துக்கிட்டு,
இல்லை, அவர் அரசியல் விமர்சகர் தானே.
சார் அரசியல் விமர்சனம் தான் நீங்கள் எல்லாத்தையும் வந்து ஜப்தி பண்ணி மொத்தத்தையும் தொடச்சி எடுத்துட்டீங்களா? அவன் என்ன பண்ணுவான் சோத்துக்கு? என்ன பண்ணுவான் சோத்துக்கு சொல்லுங்கள்? சொத்து இருக்குது, சோறு சொத்தை விற்றா சாப்பிட முடியும். இப்போ ஒரு ஒரு ஹோட்டலாக போய் உட்காந்துக்கிட்டு வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் கேட்குறேன், நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க, நியாயமாக கேட்குறேன். நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் இந்த ஹோட்டலில் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ரைட். நாளைக்கு ரெண்டு நாள் கழிச்சு அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றது சாப்பாட்டில் புழு இருக்குது, இல்லை விஷம் வந்து செத்தே போகிறேன் நான் ரெண்டு பேர், நீங்கள் பொறுப்பேற்றுப்பீங்களா? ஏன்னா எவ்வளோ உழைக்க வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது, அதை பண்ணி சாப்பிடலாம். ஹோட்டலில் உங்களுக்கு இருக்க இப்போ புரியுதுங்களா தமிழ்? தனக்குள்ள பிரபலத்தை தனக்குள்ள பிரபலத்தை வந்து நீங்கள் வந்து காசாக்குறீங்க. எப்படி வேணால் காசாக்கு. நாம் பிரபலமாயிட்டோம், நாம் எப்படி வேணாலும் காசாக்கணும். நின்னாலும் நம்ம கூட வந்து போட்டோ எடுத்துக்கிறான், தூங்கினாலும் பக்கத்தில் வந்து போட்டோ எடுத்துக்கிறான், வா போட்டோ எடுத்துக்கோ.
இந்த ஃபெமிலியாரிட்டிஸ் தான் இன்டர்வியூவில் அந்த கவனக்குறைவுக்கு காரணமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இவன் என்ன நினைக்கிறான்னா, உலகத்தை நம்ம வந்து உலகமே நம்ம உற்று நோக்குது.
நம்ம எது போட்டாலும் பார்ப்பாங்க.
சவுக்கு சங்கர் கெட்டதுக்கு காரணமே இதுதான் சார். நான் சொல்கிறேன், குறிப்பிட்டு சொல்கிறேன். நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோன்னா இதை பார்வையாளர் இதை எப்படி எடுத்துப்பாங்க, நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா அப்படின்றத யோசித்து பேசியிருந்தா பரவாயில்ல. என்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் நான் எனக்கு சவுக்கு சங்கர் எதிரி ஒன்றும் கிடையாது, நான் ஃப்ராங்காக பேசுகிறேன். சவுக்கு சங்கர் என்னைக்கு வந்து ஸ்டெப் டவுன், என்னைக்கு வந்து இறங்குனார், நம்ம மரியாதையாக பேசுவோம். சவுக்கு சங்கர் என்னைக்கு இறங்குனார் சொல்லுங்கள்? கள்ளக்குறிச்சி விஷயத்தில் பேசும்போது தான் இறங்குனது. அதுதான் ஸ்டார்டிங், அதுதான் சார் ஸ்டார்டிங். அதனால் இப்போ நம்ம சவுக்கு சங்கர் விஷயத்தை பேசல. சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள் இந்த இர்ஃபானுக்கு இப்போ டஃப் கொடுக்க வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போ இர்ஃபானுக்கு தான் இப்போ இர்ஃபான் வெர்சஸ் சவுக்கு சங்கர் ஹோட்டலில் இப்போ அவங்க தான் இப்போ இது எல்லா ஊரில் இருக்கிற ஒரு ஒரு ஹோட்டலாக போய் உட்காந்துக்கிட்டு, ஏன்னா குறைஞ்சபட்சம் நான் நீங்கள் ப்ரொமோஷன் கூட நீங்கள் பண்ணிக்கோங்க, நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல, அந்த சாப்பிட்றதும் இனாமாவும் சாப்பிட்றீங்களா, அதுக்கு பில்லாவது காட்டுங்கன்ற நான்.
அதான் சார் ப்ரொமோஷனுக்கு எதுக்கு சார் கொடுக்கணும்?
சார் ப்ரொமோஷன் கேட்டால் நீங்கள் ஹோட்டலுக்கு நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க சார், அந்த விளம்பரம் பண்ணுறது தப்பு, நீங்கள் விளம்பரம் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்றதுக்கும் நீங்கள் பார்சல் வாங்கிட்டு போகிறீங்களா, அதுக்கெல்லாம் பேமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குறீங்களா ப்ரொமோஷனுக்காக வாங்குறீங்களா, அதிலேருந்து பே பண்ணுங்க. என்ன நியாயம் வேணுமா சார்? முதல்ல நீங்கள் இதை பண்ணுறதே தவறுன்ற நான். மருத்துவர் மட்டும்தான் இந்த உணவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த சத்துக்கள் இருக்குது, இது வந்து தரமான உணவுன்னு சொல்ல முடியும். அல்ல தர இந்த உணவு தர கட்டுப்பாட்டு அதிகாரி இருக்கார்ல, அவர் சொல்ல முடியும்.
நீங்கள் என்னடா போய் ஒரு ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்துக்கிட்டு இங்கே நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அசிங்கமாக வெக்கமாக இல்லை? ஓசியில் சோத்துன்றீங்கன்னு கேட்குறது தப்பே கிடையாதுங்களா. இர்ஃபான் இப்போ அதெல்லாம் எல்லாரும் அதான் கேட்டுக்கிறான். ஒரு ஓசி சோறாச்சு, இப்போ ரெண்டாவது சவுக்கு சங்கர், இப்போ ஓசி சோறு. அதான் இப்போ புரியுதுங்களா? பிரபலத்தை வச்சு காசாக்குறதுன்றது ஒன்று இருக்குது சார், சரிங்களா? ஆனால் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தன் வந்து நான் பிரபலமானன்றதுனால எல்லா செக்டார்லேயும் உள்ள நுழையக்கூடாதுல்ல. துணி கடையில் போனால் இந்த துணியை வாங்குங்க, இங்கே போனீங்கன்னா இந்த நடிகர்கள் தான் பண்ணிருந்தாங்க, சினிமா நடிகர்கள் பண்ணிருந்தாங்க. எப்படி விஜய் சேதுபதி வந்து டைல்ஸ் வாங்குனுவார், இவர் வந்து டேட்ஸ் சாப்பிடுங்கன்னுவார், நம்ம வந்து சமுத்திரக்கனி, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று இல்லையா? இப்போ அது மாதிரி இப்போ இந்த யூடியூபர்லாம் வந்துட்டான். மனுஷங்க யாரையும் வந்து இங்கே நிம்மதியாக அப்படி சார் எனக்கு எங்கே சாப்பாடு கிடைக்குன்றது நான் டிசைட் பண்ணிப்பேன் சார். எனக்கு அதுக்கான அறிவு இருக்குது, அதுக்கான வந்து வழிமுறைகள் வாய்ப்புகள் இருக்குது, நான் தெரிஞ்சுப்பேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரபலமான சொல்லி கேட்டால் நீ இந்த ஹோட்டலில் சாப்பிடு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன் வாங்கு, இங்கே டெக்ஸ்டைல் வாங்கு, இங்கே நீங்கள் யாருடா நீங்கள்? நான் கேட்குறேன், நீங்கள் யார்? நீங்கள் எல்லாத்துக்கும் தரத்துக்கு நீங்கள் என்ன தரக்கட்டுப்பாடு அதிகாரியா நீங்கள்? நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்களே ஓசி சோத்துன்றதுக்கு போகிறீங்க, ஏதோ பிரபலன்றதுனால ஏதோ போ ஓசி சோத்துன்ட்டு போட்டோ எடுத்து. இப்போ நான் என்ன எடுத்துங்க சார், என்ன கேட்குறேன் சார், நான் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு மூணு பேர் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சர்வர் வந்து நேராக வந்து நான் சார் சார் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கப்பான்னு. சாப்பிட்டு வரட்டுமா இல்லை இப்போயே எடுத்துக்கிறேன்னு? இல்லை இல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு வரும்போது நின்று ஃபோட்டோ எடுத்தோம் சரிண்ணா. கேஷில் இருந்து ஒருத்தர் வந்துட்டார், கேஷில் இருக்கிற வந்துட்டார். ஏடா ஓனரே வராரு நம்மக்கிட்ட அப்படின்னு. சார் ஒரு ஃபோட்டோ எடுத்து எடுத்துங்க சார் அப்படின்னு அப்படின்னு சார். அதுக்கப்புறம் வந்து கேட்டால் அந்த இதில் வந்து கேட்டால் எழுநூறுவா பில்லு, ஆயிரரூபா நாங்கள் வச்சு இதில் வைக்க ரெண்டு ஐநூறு வச்சு கொடுக்கும்போது சார் சார் வேணாம் சார். ஏன் அப்படின்னா, இல்லை இருக்கட்டும் சார். ஏங்க தப்புங்க அது, முதல்ல முதல்ல தப்பு அது, நீங்கள் வேறு காசு எடுத்துங்க, நான் சாப்பிட்டதுக்கு நீங்கள் பில்லு எடுத்துங்க, நீங்கள் போட்டோ எடுத்துக்க எதுவும் காசு கொடுக்க வேணாம், எனக்கு தேவையும் இல்லை. அது நியாயம் இருக்கணும் சார், குறைஞ்சபட்சம் எத்திக்ஸ் வேணாடா. நீங்கள் என்னதான் பெரிய அப்பாட்டக்கர் பெரிய பிரபலமானவர்களாக தான் உங்கள் தான் பொழப்பு தான் காரி துப்புது இல்லை, காரி முழியுது இல்லை, அப்புறம் என்ன? ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அந்த பொண்ணு சொல்கிறது, vj Parvathy சொன்னது நான் இந்த விஷயத்தில் ஏற்றுக்கிறேன் சார். ஒரு ரொம்ப கரெக்டாக தெளிவாக சொல்லுது என்னென்னா, ஒரு ப்ரிப்பரேஷனோட போங்க. ஒரு நேர்காணலுக்கு போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கணும். எந்த பிளேஸுக்கு போகிறோமோ அங்கே ப்ரிப்பரேஷன் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது கேட்டால் நீ ஒன்றும் பெரிய ஜமீன்தார் ஒன்றும் கிடையாது, நீ ஒரு திடீர் பணக்காரன், உன்னால் அரசுக்கு சங்கடம், ஆட்சி கெட்ட பேர். kanimozhi அவர்களுக்கு எவ்வளோ நல்ல பேர் இருக்குது தெரியுமா? ஒரே ஒரு வீடியோவில் வந்து அந்த அம்மா வந்து வெள்ளத்தில் வந்து பா வந்து நிவாரண உதவி செய்யும் போது நான் ஒரே ஒரு வீடியோ போட்டேன் சார் அவங்கள பாராட்டி, kanimozhi அவர்களை. நீங்கள் சொன்னால் நம்பிங்களா? எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க? கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்தாங்க, அவ்வளோ பேர் பார்த்தாங்க. இன்னும் அது இன்னும் கூட போயிட்டு என் நண்பர் தான் எனக்கு அனுப்பிச்சார். எதுக்காக நான் சொல்கிறேன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு அரசியல் காழ்ப்புக்காக சொல்கிறது கிடையாது. இங்கே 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 அரசியலே கிடையாது. ஒரு அரசு வந்து உங்களை வந்து மதிக்குது, ஒரு அம்பாசிடராக உங்களை ஏற்றுக்குதுன்னு சொன்னால் அந்த அரசுக்கு சங்கடத்தை கொடுக்கக்கூடாது. மேலே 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 நீங்கள் சங்கடத்தை தான் கொடுக்குறீங்க. ஒரு துணை அமைச்சருக்கு சங்கடம் கொடுக்குறீங்க, துணை முதலமைச்சர் சங்கடம் கொடுக்குறீங்க, முதலமைச்சருக்கு சங்கடம் கொடுக்குறீங்க. யாரா நீ முதல்ல? யார் நீ? ஒரு யூடியூபர், அவ்வளோதான் நீ.
அதை விட்டு என்னன்னு பிரபலமான கேட்டால் தினம் தொல்லை கொடுத்துட்டே இருப்பியா? இருக்கு ஆற மூணு ஆதரிக்கிறதுக்காக மற்றவங்களுக்கு தொல்லை, ம மக்களை எவ்வளோ கேவலம். நான் பார்த்துதான் அந்த அந்த வீடியோ பார்த்தேன் ஃபுல்லாக. இன்னும் பெரிய பருப்பு மாதிரி, இன்னும் பெரிய ஜமீன் பரம் பரம்பரை மாதிரி நடந்துக்கிறான். நான் பார்த்துன்னு தான் இருந்தேன். அதில் தப்பான விஷயம் சார்.
ஓகே
vj Parvathy இந்த விஷயத்தில் சொல்கிறது வந்து கேட்டால் எனக்கு வந்து காழ்ப்புணர்வு இருக்கிற மாதிரி தெரியல. தெளிவாக கரெக்டாக சொல்லுது. அதை அந்த பொண்ணை பா வந்து பாராட்டும் உண்மையிலே.
ஓகே
யா இவனுக்கு மட்டுமே இல்லை, அவங்க சொல்கிறது பொதுவானது தான், எல்லாரும் எல்லாருக்குமே சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆங்கர்னால் போகிற இடத்துல நீங்கள் ஒரு மினிமம் ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அது கூட இல்லாமல் எதுக்கு நீங்கள் போகிறீங்க? அது தப்பான விஷயம். நீ வந்து கேட்டால் முதல்ல அந்த சோத்துக்கு விளம்பரம் பண்ணுற இவனுங்க, நீங்கள் வந்து ஓசி சோறு தின்றதுக்கு போயிட்டு இந்த ஹோட்டல் நல்லா இருக்குது அந்த ஹோட்டல், ரெண்டு பேருமே சொல்கிறேன், சவுக்கு சங்கரும் சொல்கிறேன், இந்த இர்ஃபானும் சொல்கிறேன். ஹோட்டலில் போகிறீங்களா, ஓசியில் தின்றீங்களா, கிளம்பி போயிட்டே இருக்கும். அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டு இங்கே சாப்பிடு அங்கே சாப்பிடு, இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குது, இந்த சீனெல்லாம் தேவையில்லை.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.